ஒரு தந்தையின் அதிகாரமும் ஒரு காவலரின் செல்வாக்கும் ஒரு கொடூர கொலை வழக்கின் போக்கை மாற்ற முடியுமா? இந்த கேள்விக்கு நெல்லை நீதிமன்றம் மூன்றாவது முறையாக முடியாது என்று அதிரடியாக பதிலளித்துள்ளது. தமிழகத்தையே உலுக்கிய மென்பொறியாளர் கவின் ஆணவ கொலை வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள காவல்துறை உதவி ஆய்வாளர் சரவணனின் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சேர்க்கப்பட்ட மற்றொரு முக்கிய நபரான சரவணனின் மனைவியும் காவல்துறை உதவி ஆய்வாளருமான கிருஷ்ணகுமாரி தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதும், கொலை செய்யப்பட்ட கவினின் ஐபோன் இன்னும் திறக்கப்படாததும் இந்த ஜாமீன் மறுப்புக்கு முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளன.
சென்னையில் உள்ள டிசிஎஸ் நிறுவனத்தில் மென்பொறியாளராக பணியாற்றி வந்தவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த கவின் செல்வகணேஷ். இவரும் காவல்துறை அதிகாரிகளான சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியரின் மகள் சுபாஷினியும் பள்ளிப் பருவத்திலிருந்தே நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். இந்த நட்பு ஒரு கொடூரமான முடிவுக்கு வரும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி தனது தாத்தாவின் சிகிச்சை தொடர்பாக பேசுவதற்காக சுபாஷினியை சந்திக்க அவரது கிளினிக்கிற்கு கவின் சென்றுள்ளார். ஆனால் விதி வேறுவிதமாக காத்திருந்தது. அங்கு வந்த சுபாஷினியின் தம்பி சுர்ஜித் கவினிடம் பேச வேண்டும் என்று கூறி அவரை தனது இருசக்கர வாகனத்தில் ஏமாற்றி அழைத்துச் சென்றுள்ளார். கேடிசி நகர் பகுதியில் வைத்து தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் அவரை ஓட ஓட விரட்டி கொடூரமாக வெட்டி கொலை செய்தான். இந்தச் சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முதலில் பாளையங்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர்.
பின்னர் வழக்கின் தீவிரம் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் காவல்துறை அதிகாரிகள் என்பதால் இந்த வழக்கு ஒருங்கிணைந்த குற்றப் புலனாய்வு போலீஸ் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இந்த கொலையில் சுர்ஜித் மட்டுமல்லாமல் அவரது தந்தை எஸ் ஐ சரவணன், தாய் எஸ் ஐ கிருஷ்ணகுமாரி மற்றும் உறவினர் ஜெயபால் ஆகியோரும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். சுர்ஜித்தும் சரவணனும் அவர்களது உறவினர் ஜெயபாலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் உதவி ஆய்வாளர் சரவணன் ஜாமீன் கோரி நீதிமன்றத்தை நாடினார். இந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தபோது ஒருங்கிணைந்த குற்றப்புலனாய்வு போலீஸ் தரப்பு சிறப்பு அரசு வழக்கறிஞர் கந்தசாமி ஜாமீன் வழங்க கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்.
இது ஒரு அப்பட்டமான ஆணவ கொலை. தன் மகளுக்கும் கவினுக்கும் இருந்த பழக்கம் சரவணனுக்கு நன்றாகவே தெரியும். கொலை செய்வதற்கு வசதியாக தனது மகன் சுர்ஜித்திற்கு போலி பதிவு எண் கொண்ட இருசக்கர வாகனத்தை அவரே வாங்கிக் கொடுத்துள்ளார். கொலை நடந்த பிறகு சம்பவ இடத்திற்குச் சென்று கவினை பற்றி தவறான தகவல்களை பரப்பியதுடன் தனது மனைவியுடன் சேர்ந்து மகனை தூண்டி உறவினர் ஜெயபால் உதவியுடன் சாட்சியங்களை மறைக்கவும் அழிக்கவும் சதி செய்துள்ளார் என்று வாதிட்டார் மேலும் இந்த வழக்கில் அறுபத்தி ஒன்பது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு போலீஸ் அதிகாரியான சரவணனை ஜாமீனில் விடுவித்தால் அவர் சாட்சிகளை கலைத்து விசாரணைக்கு குந்தகம் விளைவிப்பார் என்றும் ஆணித்தரமாக தெரிவித்தார். இறந்து போன கவின் செல்வ கணேஷின் தாயார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பவானி பி மோகனும் கணவன் மனைவி இருவருமே போலீஸ் அதிகாரிகள். இதில் மனைவி கிருஷ்ணகுமாரி இன்று வரை தலைமறைவாக உள்ளார், கைது செய்யப்படவும் இல்லை. சரவணன் வெளியே வந்தால் இருவரும் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி சாட்சிகளை நிச்சயம் மிரட்டுவார்கள் என்று கடுமையாக ஆட்சேபித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி ஹேமா தனது தீர்க்கமான உத்தரவை பிறப்பித்தார். அந்த உத்தரவில் இந்த வழக்கில் குற்றவாளியான சரவணனின் மனைவி எஸ் ஐ கிருஷ்ணகுமாரி இன்று வரை சரணடையவில்லை, கைது செய்யப்படவும் இல்லை. மேலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தாலும் இறந்து போன கவின் செல்வ கணேஷின் முக அடையாளத்தால் பூட்டப்பட்ட ஐபோனை தடயவியல் துறையினால் இன்னும் திறக்க முடியவில்லை. ஒருவேளை அந்த போன் திறக்கப்பட்டால் இந்த வழக்கில் மேல் விசாரணை தேவைப்படலாம் என விசாரணை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சூழலில் மனுதாரரை ஜாமீனில் விடுவித்தால் அவர் தலைமறைவாக உள்ள தனது மனைவியுடன் சேர்ந்து சாட்சிகளை கலைக்கவும் மேல் விசாரணைக்கு தடையையும் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டு சரவணனின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து அதிரடியாக உத்தரவிட்டார். இந்த ஜாமீன் மறுப்பு நீதியை நோக்கிய ஒரு முக்கிய படியாக பார்க்கப்பட்டாலும் முக்கிய குற்றவாளியான கிருஷ்ணகுமாரி தலைமறைவாக இருப்பது இந்த வழக்கின் மிகப்பெரிய சவாலாக தொடர்கிறது. அதே நேரத்தில் தடயவியல் நிபுணர்களால் கூட இன்னும் திறக்கப்படாத கவினின் ஐபோன் ஒரு மௌன சாட்சியாக தனக்குள் புதைந்திருக்கும் ரகசியங்களுடன் நீதிக்காக காத்திருக்கிறது. அந்த டிஜிட்டல் சாட்சியம் தன் மௌனத்தை கலைக்கும் நாளில் இந்த ஆணவ கொலையின் அத்தனை இருண்ட ரகசியங்களும் வெளிச்சத்திற்கு வரும் என்பது உறுதி.